வணக்கம் மகளே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, my we three ads பற்றின முக்கியமான ஆறு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. ஸோ கடந்த பத்து நாளாக நான் வீடியோ போடாமல் இருந்ததுனால நிறைய பேர் மெசேஜ் பண்ணி ஏன் வீடியோ போடுறதில்லைன்னு கேட்டுட்ருக்கீங்க. திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு சளி பிடிச்சி தொண்டை வலி அதிகமாகிடுச்சு. ஸோ பேசவே முடியாத சூழ்நிலையாக இருந்ததுனால தான் நான் வீடியோ போடுறதே வந்துட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ தான் வந்து நல்லா இருக்குது. ஸோ அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, அப்டேட் பற்றி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ பார்க்கக்கூடிய ஆறு அப்டேட்ஸ் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். முதல் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா plan upgrade. My V three ஆட்ஸில் இதுக்கு முன்னாடி அப்கிரேட் பண்ணவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா silver member, gold, diamond, crown member இவங்க எல்லாரும் வந்துட்டு இப்போ பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஆயுர்வேதிக் கேப்சூல் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் வந்துட்டு பிளான் அப்கிரேட் செய்கிறவங்களுக்கு இன்னும் பிளான் அப்கிரேட் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகலை, கூடிய விரைவில் ஓப்பன் பண்ண போகிறதா அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது ஓப்பன் ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இப்போ silver member, gold member, diamond member, crown member இவங்க எல்லாருக்கும் என்ன ப்ராடக்ட் வந்து கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா my V three immune herb capsule அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை வந்து சப்ளிமெண்ட் கேப்சூலை தான் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ எதனால் இந்த ஒரு மாற்றம்னு பார்த்தீங்கன்னா உலக அளவில் நம்மளுடைய கம்பெனியை எடுத்து செல்ல போகிறாங்களாம். அதுக்காக ஸோ இந்த ப்ராடக்ட் இருந்தால் இன்னும் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இதை வந்துட்டு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இரண்டாவது அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் பற்றி தான். பேமெண்ட்டுனாலே வந்துட்டு எல்லாருக்கும் வந்து இப்போது பதட்டம் ஆயிடுறது. ஸோ ஏன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். கடைசியில் நமக்குமே வந்துட்டு நிறையா பிரச்சனைகள். ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு பணங்கிறது தேவை தான். ஸோ ஒரு மாதம்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். நாலு மாதம்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா எவ்வளோ பெரிய ஒரு சிரமங்கிறது எல்லாருக்குமே புரியுது. ஸோ கம்பெனி சைடு அதுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டெப் எடுப்பாங்கிறத தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் கன்ஃபார்மாக பேமெண்ட் வந்து ஜூன் மாதம்தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் நமக்கு பேமெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க எம்டி சார். இதை வந்து முதல்லே சொன்னாங்க தான். ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து வதந்தியை வந்து கிளப்பிட்டு இருந்தாங்க, ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருக்கலை. ஆந்திரா, தெலுங்கானா, ஸோ அந்த மாதிரியான வெளி மாநிலங்கள்லேயும் வந்துட்டு நம்ம கம்பெனி உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் பேமெண்ட் கொடுக்கணும். ஸோ ஓவராலாக எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூன் ஃபோருக்கு அப்புறம் தான் ஸோ எந்த ஒரு பெரிய டிரான்சாக்ஷனாக இருந்தாலும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விதி முறைகள்லாம் வந்து இருக்குது. ஸோ எல்லோரும் நியூஸில் பார்த்துருப்பீங்க, ஆன்லைன் டிரான்சாக்ஷனாக இருந்தாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்துட்டு பண்ணக்கூடாதுங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இவ்வளவு காலம் வந்து பொறுமையாக இருந்தாச்சு. ஏப்ரல் மாதம் இறுதிக்கு பக்கமாக வந்தாச்சு. இன்னும் ஒரு மே மாதம், இந்த ஒரு மே மாதத்தை வந்து கடந்துட்டோம்னாலே நமக்கு ஓரளவுக்கு பேமெண்ட் வந்துட்டு ஜூன் மாதத்தில் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம எல்லா தேவைகளையும் அதை வச்சு பூர்த்தி செஞ்சுக்க முடியும். அடுத்து மூணாவது அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் ட்ரைனிங் ப்ரோக்ராம். ஆல்ரெடி வந்து ஸ்டோருக்கு வந்துட்டு ரெக்வஸ்ட் கொடுத்தவங்களும் சரி, இல்லை இப்போ நான் ரெக்வஸ்ட் கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்கலாம். நீங்கள் நியர்பை உங்களுடைய ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்துச்சுன்னா போங்க. போயிட்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து அவங்க கேட்பாங்க. அதெல்லாம் வந்துட்டு கொடுத்தீங்கன்னா நீங்களும் இந்த ஸ்டோர் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் கலந்துக்க முடியும். என்றைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. எங்கே நடைபெற போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் கோயம்புத்தூரில் ஆனைக்கட்டியில் எஸ்ஆர் ஜங்கிள் ரெசார்ட்டில் தான் நடக்க போகுது. ஸோ அதுக்கு தயாராகிறவங்க தயாராகிக்கிங்க. அடுத்து நாலாவது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த டயத்தில் பேமெண்ட் வராதப்போ பல பேர் பல வதந்தியை கிளப்பிட்டு இருப்பாங்க. ஸோ நெகட்டிவாக அதிகமாக பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஸோ முகத்தில் கரியை பூசுகிற விதமாக எஸ்ஜி ஃபோர் அச்சீவ் பண்ணவங்களுக்கு டூ டேஸ் ஒன் நைட்டு அந்த ட்ரிப்பு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் எல்லாருக்கும் வந்து ஒரு புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கும். ஸோ கம்பெனி வந்து செயல்பட்டுட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்துட்டு உணர்த்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ நிறைய பேர் எஸ்ஜி ஃபோர் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. என்னுடைய டீமில் ஸோ என்னுடைய டேரக்ட் டவுன்லைனில் ரெண்டு பேர், ஒருத்தர் எஸ்ஜி ஃபைவ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு, ஒருத்தர் எஸ்ஜி ஃபோர் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே வந்து ட்ரிப்புக்கு எலிஜிபிள் ஆகியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே என்னுடைய சார்பாகவும் என்னுடைய டீம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மற்ற டீம் அணியை சார்ந்தவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. எஸ்ஜி ஃபோர் யாரெல்லாம் அச்சீவ் பண்ணீங்களோ அவங்க எல்லாருமே மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு சில விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டில் இருந்தே வந்துட்டு ட்ரிப் வந்து போகலாம் அப்படின்னு நினச்சா அது வந்து தவறான விஷயம். என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பக்கத்தில் உள்ள ஜோனல் ஆஃபீஸ் போங்க. அட்ரஸ் தெரியலனா நம்ம ஆப்லேயே கான்டாக்ட் அஸ் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு உள்ள அட்ரஸுக்கு போங்க. அங்கே போயிட்டு உங்களுடைய பேரையும் உங்களுடைய டேஷ்போர்ட் ஸ்க்ரீன்ஷாட்லாம் காமிச்சிங்கன்னா நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். ஸோ ஏன்னா நீங்கள் போகிறீங்களா இல்லையாங்கிறத வந்துட்டு நீங்கள் தானே முடிவு செஞ்சாகணும். அவங்க இப்போ எஸ்ஜி ஃபோர் லிஸ்ட் எடுத்தால் பல நபர்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு ட்ரிப்புக்கு வருவாங்களான்னா வாய்ப்பு கிடையாது.
ஸோ யாரெல்லாம் வந்துட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் தான் கலந்துக்க முடியும். அதனால தான் நேமை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதனால் எல்லோரும் போயிட்டு யாரெல்லாம் எஸ்ஜி ஃபோர் இப்போது இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கு உள்ளே வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிங்களோ அவங்களுக்கு மட்டும்தான். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ட்ரிப்பு போயிருந்தேன் அப்படின்னா அவங்க வந்து கிடையாது. ஸோ புதுசாக யாரெல்லாம் எஸ்ஜி ஃபோர் அச்சீவ் பண்ணியிருக்கீங்களோ, ஸோ அதுவும் மார்ச் முப்பத்தி ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி வந்து அச்சீவ் பண்ணிங்களோ அவங்க எல்லாருக்குமே தான் இந்த ட்ரிப் வந்து எலிஜிபிள். அதனால் உங்களுடைய ஆஃபீஸ் போயிட்டு நேமை ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. அதுதான் வந்து கட்டாயமான ஒரு விஷயம். அப்போ தான் ஃபுட் அரேஞ்ச்மெண்ட், மற்ற ஃபெசிலிட்டிலாம் அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து அதை கேட்குறாங்க. மற்றபடி வந்து அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணணுன்னா எல்லா பேருக்கும் அரேஞ்ச் பண்ணால் எல்லோரும் வருவாங்களாங்கிறது சந்தேகம் தானே. ஸோ அவங்க அவங்களுடைய சூழ்நிலை அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். அதுக்காக தான் அதெல்லாம் கேட்குறாங்க. ஸோ அதை வந்து மறக்காமல் செஞ்சுருங்க. உங்களுடைய டீமுக்கும் அதை சொல்லி புரிய வச்சுருங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு நேம் கொடுக்காம இருக்கீங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் ஆனைக்கட்டி எஸ்ஆர் ஜங்கிள் ரெசார்ட்டில் தான் வந்து இதுவும் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா நம்ம இன்னொரு வீடியோ கூட போஸ்ட் பண்ணலாம். அடுத்து அஞ்சாவது அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா, புதுசாக வந்துட்டு ஹப்ஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை, திருநெல்வேலி, சேலம், விழுப்புரம். எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எலெக்ஷன் ரிசல்ட். ஸோ இதுவுமே வந்துட்டு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச கையோடு வந்து இதை வந்து அடுத்த கட்ட நகர்வாக இருக்கும். அடுத்து ஆறாவது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ். யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர், ஸோ ஓஎம்லேருந்து கூட வச்சுக்கலாம், O M, B M, silver member, gold member, diamond member, crown member. So எல்லாருமே வந்துட்டு மைவி த்ரீ ஆரில் இருக்கவங்க அவேர்னஸாக இருங்க. ஏன்னா நம்மளுடைய நிறுவனத்தில் இருந்து எந்த ஒரு காலும் நமக்கு நம்மளுடைய ஓடிபி கேட்டு பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய ஆதாரங்கள், பேன் கார்டு, ஆதார் கார்டு இந்த மாதிரிலாம் கேட்டு நமக்கு கால் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. உங்களை யாரும் வந்து ஏமாற்ற முயற்சி செய்யலாம். உங்களுடைய ஆதாரங்கள் எதுவுமே வந்துட்டு எந்த ஒரு ஆவணங்களும் நம்மளுடைய நிறுவனம் கேட்காது. நீங்களே வந்துட்டு KYC ஆப்பில் தான் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்குமே தவிர யாரும் எது கேட்டாலும் நீங்கள் வந்துட்டு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பிளான் அப்கிரேட் பண்ணுறீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த இரண்டு நாட்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு கால் வரும். ஸோ மற்றபடி உங்களுடைய டீட்டெயிலெலாம் கேட்டு கால் வராது. ஸோ அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு சரியாக செயல்படுங்க. இப்போ பார்த்த ஆறு அப்டேட்ஸும் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.